கவிதைகள் நல்லவை, ஆனால் கவிதை சொல்லப்பட்டிருக்கிற கதைகள் மக்களுக்கு உபயோகப்படாதவை என்று வலிமையாக கடிந்து பேசியவர் பாரதியார். தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றையெல்லாம் சுருக்கி ஒரு மூணு நாலு பக்கம் வர்ற அகவற்பாவில் எழுதியிருக்கிறார் பாரதிதாசன். அதில் எழுதுவார், பாட்டில் பழமுறை பழநடை என்னும் காடு முற்றும் சுற்றி அலைந்த பின் சுப்பிரமணிய பாரதி தோன்றிய பாட்டிற்கு புதுமுறை புது நடை காட்டினார். பாரதியாருடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக ஆக்க வேண்டும் என்பதுதான் இறுதி வேட்கை அவருக்கு. இப்போ நமக்கு திரைப்படத்தில் எழுதுனாதான் நாட்டில் தெரிந்த கவிஞராக முடியும் என்ற ஒரு கருத்து உருவாகி வளர்த்து. திருவள்ளுவரே இருந்தால் கூட எந்த படத்துக்கு பாட்டு எழுதுனீங்கன்னு கேட்பான். அவர் என்ன சொல்லுவார் பாவம். இளங்கோவடிகள் வந்தால் எது வரல இதெல்லாம் நடிச்சிருக்கிறீங்களா, படிச்சிருக்கிறீங்க, பாடுனீங்களா? அது ஒரு அது ஒரு தனித்துறை, அது வேறு இது வேறு, கவிதை என்பது வேறு. இசை கட்டுமானத்துக்கு வேணுங்கிற சொற்களை தருகிறவன் தான் பாடலாசிரியன். கவிஞன் இன்னொருவருடைய இசை கட்டுமானத்துக்கு பாட்டு எழுதுகிறவன் அல்ல, தன்னுடைய விருப்பத்துக்கு எழுதுகிறான். மகாகவி பாரதி பிறந்த நாள் கருத்தரங்கமும் தமிழ் இலக்கிய மன்றம் நடத்திய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் படைப்புலகம் குறித்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழாவுமாக நடைபெறுகிற இந்த விழாவில் நான் எதுவும் பேசுவதற்கு தேவையில்லை என்று கருதுகிறேன். என்னை பற்றிய பேசிய பேச்சுக்களுக்கு வேண்டுமானால் நன்றி உரை சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு தூரம் என்னை பற்றி புரிந்து வைத்து, தெரிந்து வைத்து, படித்து ஆராய்ந்து பலரும் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு சான்றாக நால்வர் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். நால்வர் உரைத்த தமிழுக்கு மேல் வேறு எதுவும் சொல்ல வேண்டுவதில்லை. மிகச்சிறந்த முறையில் இந்த விழா தோற்றம் கண்டிருக்கிறது என்பதே எனக்கு பெரும் மகிழ்ச்சி தருகிறது. பாரதியும் பாரதிதாசனும் ஆகிய இருபெரும் ஆளுமைகள் குறித்த கருத்துக்களும் எண்ணங்களும் ஆய்வுகளும் நிலவுகிற நெஞ்சங்களுக்கு இடையே நான் நிற்கிறேன் என்பதுதான் எனக்கு அளவு கடந்த பெருமை. உங்கள் மனத்திலெல்லாம் பாரதி இருக்கிறார், பாரதிதாசன் இருக்கிறார், இவர்களோடு சேர்ந்து நானும் நிற்கிறேன் என்பதுதான் எனக்கு பெருமையாக நான் கருதுகிறேன். செல்லம்மாளுக்கு வந்தும் பல ஆண்டுகளாகிவிட்டன. எனக்கு இந்த அரங்கை பார்க்கிற போது கூட பெரும் மகிழ்ச்சி. எவ்வளவு செல்லம்மாக்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த செல்லம்மாக்களுக்கெல்லாம் இந்த நாற்காலியிலாம் உட்கார வைப்பது, வேண்டிய அளவு வெள்ளை தாமரை கிடைத்திருந்தால் நிர்வாகம் வாங்கி கொண்டு வந்தது. வெள்ளை தாமரையில் வீற்றிருக்க வேண்டியவர்களெல்லாம் என் முன் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார்கள். எனக்கு பெரும் மகிழ்ச்சி. தகுதி வாய்ந்த பேராசிரியர்கள், தமிழை நன்கு கற்று நன்கு பேசக்கூடிய ஆற்றலுடையவர்கள் இந்த வளாகத்தில் இருப்பதே எனக்கு பெருமகிழ்ச்சி தருகிறது. இப்படிப்பட்ட அரங்கில் நான் பேசுவதன் மூலம் என் வயதையும் புதுப்பித்துக் கொள்ளுகிறேன். என்னுடைய வயதை பற்றி குறிப்பிட்டு சொன்னார்கள். வயது ஒரு பெரிய மதிக்கத்தக்கது அல்ல. நீங்கள் அதை முயற்சி செய்து வளர்க்க வேண்டுவதும் இல்லை, அது தானாக வளரும். நாம வளர்க்க வேண்டிய தேவையில்லாமல் தானாகவே வளர்ந்து வருகிற ஒன்றுதான் வயது என்பது. யாரேனும் நான் கடந்த பல ஆண்டுகளாக முயற்சி செய்து இருபத்தி ஒரு வயதை வளர்த்திருக்கிறேன் என்று சொன்னால் அவருக்கு என்னமோ நேர்ந்து விட்டது என்பதுதான் பொருள். வயதை வயதை ஒரு பொருட்டாக, வாழ்க்கை தான் பெரிதே ஒழிய வயதல்ல. வாழ்க்கைக்கு துணையாக இருக்குமானால், வாழ்க்கையை மேம்படுத்துமானால், வாழ்க்கையை விளக்கமுறை செய்யுமானால் வயதுக்கு ஒரு தகுதி உண்டு. இல்லாதவர்களும் வயது என்பது எண்ணிக்கை மட்டும்தான். சில நாடுகளில் குழந்தைகளுக்கு எத்தனை வயதாகுது என்று கேட்க மாட்டார்கள். How old is your childன்னு கேட்க மாட்டார்கள். அந்த கேள்வியே தப்பானது. My child is of two years old, how can a child of two years be old? ரெண்டு வயது குழந்தை எப்படி வயதானதாக இருக்க முடியும் என்றால் வயதுக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை.
அந்த வாழ்க்கை இருக்கிற வரையிலும் வாழ்ந்து விடுவது, பயனுற வாழ்ந்து விடுவது. பாரதி முப்பத்தி ஒன்பது வயதில் மறைவுற்றார். விவேகானந்தர் முப்பத்தி ஒன்பது வயதில் இறந்து விட்டார். மார்ட்டின் லூதர் கிங்கு முப்பத்தி நாலு முப்பத்தைந்து வயதில். ஆனால் நிற்கிறார்கள். குறைந்த காலம் வாழ்ந்தாலும் வரலாற்றில் பேர் ஆளுமைகளாக நிற்கிறார்கள். எனக்கு ஒரு வாய்ப்பு ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ வயது இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. என்னை வாழ வைக்கலாம் என்று இருக்கிறதா, தான் வாழ இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. தான் வாழ்வதற்காக வயது எனக்குள் இருக்குமானால் அந்த வயது எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிடுவேன். நான் வாழ்வதற்காக இருக்குமானால் அந்த வயதை நான் வாழ்த்துவேன். நான் வாழ்த்தினால் நீங்களும் வாழ்த்துவீர்கள். வயது என்பது ஒன்று. நான் கூட சொல்லுவேன், சில சமயங்களில் குழந்தைகள் கண்களிலிருந்து ஞானிகள் பார்ப்பார்கள், சில சமயம் ஞானிகளின் கண்களில் குழந்தைகள் தென்படுவார்கள். என்றால் ஞானிகளாயிருப்பதும் குழந்தைகளாயிருப்பதும் வயதினால் ஏற்படுவதில்லை, மனத்தினால், மனத்தினுடைய நுட்பமான மெல்லிய அசைவுகளால், களங்கமற்ற கனவுகளால் எல்லாம் ஆகின்ற இளமைதான் மிகச்சிறந்த இளமை. உங்களுக்கு மிகச்சிறந்த இளமை இருக்கிறது. இந்த இளமையை நீங்கள் தக்க வழியில் பயன்படுத்தினால் நீங்கள் ஒளி வீசி திகழலாம், மற்றவர்களையும் ஒளிரச் செய்யலாம். அந்த வகையில் எனக்கு பெருமகிழ்ச்சி. முன்னைய முதல்வர் அவர்களும் அமர்ந்திருப்பதை பார்க்க எனக்கு பேருவகை ஏற்படுகிறது. நன்றாக தமிழை கற்பிப்பவர்களை பெற்றிருப்பதே மாணவர்களுக்கு ஒரு அரிய பேறு. எனக்கு தகுதி வாய்ந்தவர்கள் தமிழை கற்பித்தார்கள். நான் பாரதிதாசனோடு பத்தாண்டு காலம் பழகினேன். பலரும் சொன்னார்கள். அவர் எழுதிய கடைசி கடிதம் கூட எனக்கு எழுதின கடிதம்தான். கடைசி கடிதம் மருத்துவ நிலையத்திலிருந்து எழுதுகிறார். ஒரு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி எழுதிய கடிதம். அதில் என்ன எழுதுகிறார் என்றால், நானும் மனைவியும் என்னுடைய தோழர்களும் கோயம்புத்தூருக்கு வருகிறோம், நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவை, பாரதியார் திரைப்படம் எடுப்பதற்கு பணம் திரட்ட வேண்டும் என்று எழுதுகிறார். அவருடைய கனவெல்லாம் பாரதியுடைய வாழ்க்கையை படமாக்க வேண்டும் என்பதுதான். பதினைந்தாம் தேதி எழுதி பதினாறாம் தேதி நான் கிடைக்கிறது. இருபத்தி ஒன்றாம் தேதி இறந்து விட்டார் பாரதிதாசன் மருத்துவ நிலையத்தில் இருந்து. அவருக்கு எனக்கு என் மீது அவருக்கு ஒரு அளவு கடந்த அன்பு. நான் படித்த கரந்தையில் பாரதிதாசன் வந்து பேசினார். அப்பொழுது எங்கள் முதல்வர் சொன்னார், நீ பாரதிதாசனோடவே இருப்பா, கவிஞரோடவே இருப்பா, கவிஞர் பக்கத்திலே இருன்னு சொன்னார். கவிஞர் பக்கத்திலே இருந்து அவருக்கு வேண்டும் போது தேநீர் கொண்டு வந்து தருவது, புகைப்பிடிப்பதற்கு வெண் சுருட்டு வாங்கி கொண்டு வந்து கொடுப்பது, இவற்றையெல்லாம் சில சமயத்தில் நான் அந்த சுருட்டின் புகையாக கூட வெளியே வந்திருக்கிறேன். சில சமயம் அவர் தேநீர் கோப்பையில் நான் தேநீராக நிரம்பியும் இருக்கிறேன், அவரால் பருகப்பட்டும் இருக்கிறேன். அந்த பாரதிதாசனுடைய கடைசி கடிதம் எனக்கு வந்து நினைவிருக்கிறது. அத்தனை கடிதங்களையும் நான் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு கொடுத்து விட்டேன். திருச்சியில் அவர்கள் தொகுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவருக்கு கடைசி வரையிலும் பாரதிதாசன் மனத்திலிருந்து பாரதியாரை அகற்ற முடியவில்லை. அது ஒரு விந்தையான உறவு. காரணம், தந்தை பெரியாரோடு பழகிய பிறகு, திராவிட இயக்கத்தில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்ட பிறகு, மயிலாடுதுறையில் ஒரு கூட்டத்தில் பெரியார் பேச்சை கேட்ட பிறகு, இனிமேல் நான் கடவுளை பற்றியும் புராணங்களை பற்றியும் எழுத மாட்டேன் என்று உறுதி எடுத்து கொண்ட பிறகு பாரதிதாசன் பாரதியாரை மட்டும் விட்டுவிட முடியவில்லை. இயக்கத்திலிருந்த சிலர் கேட்டார்கள், எதுக்கு பாரதிதாசன் என்று வைத்துக் கொண்டீர்கள்? பாரதிதாசன் என்பது அவ்வளவு முற்போக்கா இல்லை, நீங்கள் பெரியார் இயக்கத்திலிருந்து கொண்டு நீங்கள் எப்படி பாரதிதாசன் பாரதியார் என்று இணைத்துக் கொண்டீர்கள் கேட்டோம். அதை கேட்காதப்பா நீ, அது என்னுடைய சொந்த விஷயம். அப்படி உறுதியான பேராசிரியர் அன்பழகன் கூட ஒரு முறை சொன்னார், எதுக்கு நீங்கள் பாரதிதாசன் என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், மாற்றலாமே, வேற ஏதாவது சங்கதி இருந்தால் பேசாத பேசாதீர்கள். பாரதியார் மேல் அவருக்கு அவ்வளவு ஒரு அளவு கிடந்தது. தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றையெல்லாம் சுருக்கி ஒரு மூணு நாலு பக்கம் வர்ற அகவற்பாவில் எழுதியிருக்கிறார் பாரதிதாசன். அதில் எழுதுவார், பாட்டில் பழமுறை பழநடை என்னும் காடு முற்றும் சுற்றி அலைந்த பின் சுப்பிரமணிய பாரதி தோன்றிய பாட்டுக்கு புதுமுறை புது நடை காட்டினார். பழைய முறை பழைய நடை என்று காட்ட காடெல்லாம் சுற்றிய பிறகு பாரதியார் தான் எனக்கு புதிய வழியை காட்டினார். பாரதியார் கடவுள் பற்றுடையவரே தவிர மதப்பற்றில் மிகுந்தவர் அல்ல. அதனால்தான் பழைய கதைகளை பற்றி பேசுகிற போது கூட அவற்றில் வருகிற கவிதைகள் நல்லவை என்று எடுத்துக்கொண்டார். கவிதை நல்லவையேனும் கதைகள் கேடென்று கண்டோம். கவிதைகள் நல்லவை, ஆனால் கவிதை சொல்லப்பட்டிருக்கிற கதைகள் மக்களுக்கு உபயோகப்படாதவை என்று வலிமையாக கடிந்து பேசியவர் பாரதியார். அதனால் பாரதியார் மேலே அவருக்கு ஒரு அளவு கடந்த பற்று இருந்தது. பாரதியாருடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக ஆக்க வேண்டும் என்பதுதான் இறுதி வேட்கை அவருக்கு. பாரதியார் உட்கார்ந்திருந்தால் இப்படி உட்கார்வார், நின்றால் இப்படி இருப்பார், பேசினால் இப்படி பேசுவார் என்று தானே நின்றும் அமர்ந்தும் பேசியும் காட்டி ஓவியமெல்லாம் வரைய சொல்லிவிட்டார். நான் அறுபத்தி நான்கு தொடக்கத்தில் அவர் வீட்டுக்கு போனேன்.
அறுபத்தி நான்கு ஏப்ரல் தான் பாரதிதாசன் இறந்து போனார். அறுபத்தி நான்கு தொடக்கத்தில் போன போது பாரதியார் வரலாற்றை காட்சிப்படுத்தி ஒவ்வொரு காட்சியாக அங்கமாக பிரித்து தொகுத்து அதை அந்த காலத்தில் இந்த நகலெடுக்கிற கருவியெல்லாம் கிடையாது, எல்லாம் கார்பன் சீட்டு வைத்து தாளை வைத்துத்தான் எடு அப்படி எழுதப்பட்ட நாலஞ்சு ஏடுகளை கொண்டு வந்து என் மடியில் போட்டார். பாரதியார் எழுதி முடிச்சிட்டம்பா, இது படமாக்க வேண்டும் என்று. ஆனால் நிறைவேறல. அவர் சென்னைக்கு வந்ததே படம் எடுக்க வேண்டும் என்று தான் வந்தார். படம் எடுக்க வந்த பிறகு அவருக்கு திரைப்பட பல படங்களுக்கு கதைவசனம் எழுதியிருக்கிறார். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, பல படங்களுக்கு கதைவசனம் எழுதியிருக்கிறார். அப்படி பாடல்கள் நிறைய படங்களில் பாரதிதாசன் பாடல்கள் இடம்பெற்றிருக்கிறார். ஆனால் அவருக்கு பெரிய விருப்பம் திரைப்படத்தை நல்ல வகையாக பயன்படுத்த வேண்டும் என்று கருதினார். அதனால் அவருக்கு ஒரு பெரிய விருப்பமில்லை. ஆனால் பாரதியாருடைய வாழ்க்கையை படமாக எடுக்க நினைத்து அதற்கு முன்னோடியாக சிலவற்றை செய்தால் அதுக்கு வேண்டிய பணம் வரும் என்றுதான் பாண்டியன் பரிசை படமாக்க வேண்டும் என்று வந்தார். பாண்டியன் பரிசை படமாக்க வந்த போது அது எண் சீர்திருத்தத்தினாலான அருமையான நூல். இங்கே வந்து சிவாஜி ஒப்புக்கொண்டார் அந்த காலத்தில் நடிப்பதற்கு. அவரை ஒட்டி பல நல்ல நடிகர்களெல்லாம் அந்த படத்தில் நடிப்பதாக இருந்தது. அதில் இவருக்கு உவப்பான திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் யாருமே வரலை படத்தினுடைய தொடக்கூடாது. இவர் அழைக்கலை. ஒரு முரண்பாடு, ஊடல். காமராஜர் வந்திருந்தார், இன்னும் பலர் இருந்த ம பொ சி அவர்கள் வந்திருந்தார், எல்லாம் வந்திருந்தார். அப்படி அப்படியே போய் அதுக்கு பிறகு சிவாஜி ஒத்துழைக்க முடியாத சூழ்நிலை. அவர் கெய்ரோவிலே எங்கேயோ நடைபெற்ற ஒரு திரைப்பட விழாவுக்கு போயிட்டார். அவரால் செய்து கொடுக்க முடியவில்லை. பிறகு வந்து இந்த கதையை மாற்றுங்கள் என்று சொன்னார்கள். வேற கதை எடு, நகைச்சுவையாக ஒரு கதை எழுதி, நகைச்சுவையாக ஒரு கதை எழுதி கொடுத்தார். அதற்கு பிறகு அதுவும் படத்துக்கு போகலை. தன்னுடைய வீட்டை பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு அடைமானம் வைத்து சென்னையில் ராமன் தெருவில் பத்தாவது எண்ணுள்ள வீட்டில் வந்து குடியிருந்து பட நிறுவனத்தை நடத்த தொடங்கினார். பதினெட்டாயிரம் ரூபாயில் என்ன செய்ய முடியும் இந்த நாளில்? ஒன்று, அவர் வீட்டை அடமானம் வச்சுட்டு தான் சென்னைக்கு வந்தார் பாரதியார். அவ்வளவு இழந்தார். அதுக்கு பிறகு அங்கே மாற்று அரசாங்கம் ஏற்படுத்தி அந்த வீட்டை மீட்டு கொடுத்தார். அவருக்கு படத்தை பற்றி ஒன்று அதிகமாக தெரியாது. அவருடைய பாடல்கள் எடுத்து பயன்படுத்துகிற போது கூட சில பேர் துன்பம் நேருகையில் யாழ் எடுத்து என்ற பாட்டு, இன்றைக்கி அதை பாடாதவர்களே இல்லை. அந்த பாட்டை கேட்டு வாங்கின பிறகு பாரதிதாசன் கேட்டார், ஏப்பா இதுக்கு நாமே தான் பணம் தரணுமா அவனுக்குன்னு கேட்டார். படத்தில் எழுதுனா பணம் வருங்கிறது தான் நமக்கு தெரிந்த வாழ்க்கையில் வரலாறு. ஆனால் படத்தில் நம்ம பாட்டு வர வேண்டும் என்றால் படம் எடுப்பவனுக்கு பணம் கொடுக்க வேண்டுமா என்று கேட்டார் பாரதி. அப்படி அதை பற்றி ஒன்றுமே தெரியாதவர். நான் அதில் வளர்ந்ததுனால தான் எனக்கு திரைப்படத்தின் மேலே என்னவோ பெரிய சார்பு ஏற்படலை.
கவிஞர் கண்ணதாசனுக்கு என் மேலே ரொம்ப ஆசை உண்டு. கடைசியாக அவர் நேர்காணல் நிகழ்ச்சியாக மூன்று நாட்களை சொல்லுகிற போது, உங்களுக்கு பிந்தையதான தமிழ் கவிஞர் மரபில் யாரை நீங்கள் பெரிதும் நம்புகிறீர்கள் போது என் பேரை சொல்லிட்டேன். என் பேர் இன்னும் மூணு மூணு நாலு பேர், அது நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன். அதுக்கு பிறகு என்ன ரெண்டு மூணு தடவை கண்ணதாசன் கூப்பிட்டார். ஈரோடு இலக்கிய பேரவை விழாவிலையும் திருச்செங்கோடு கண்ணை விழாலையும் வந்து, நீ என்னோட வந்திருங்களேன், சென்னைக்கு வாங்க, பாட்டு நீங்கள் எழுதலாம், எனக்கு உதவியாக இருக்கார். இல்லைங்க, நான் உயர்நிலை பள்ளியில் மகிழ்ச்சியாக பணியாற்றிட்டு இருக்கிறேன், இங்கே விடமாட்டார்கள், படத்துக்கு போகிறேன் என்றால் எங்கள் வீட்லேயும் விடமாட்டார்கள். எங்கள் வீட்டில் அந்த காலத்தில் சினிமாவுக்கு போகிறனாலே கட்டிப்பிடுவாங்க. அதில் போ எனக்கு அவ்வளோ பெரிய விருப்பம் இல்லை. சின்ன வயதில் எனக்கு படம் பார்க்க வீட்டில் எல்லாத்துக்கும் பணம் கொடுத்து அனுப்புவேன். அந்த பணத்தை வாங்கிட்டு நான் புத்தகம் வாங்குவேன், புத்தகத்தை வாங்கி படிப்பேன். ஆனால் அதனால் அந்த அதில் பெரிய இப்போ நமக்கு திரைப்படத்தில் எழுதுனாதான் நாட்டில் தெரிந்த கவிஞராக முடியும் என்ற ஒரு கருத்து உருவாகி வருது. திருவள்ளுவரே இருந்தால் கூட எந்த படத்துக்கு பாட்டு எழுதுனீங்கன்னு கேட்பான். அவர் என்ன சொல்லுவார் பாவம். இளங்கோவடிகள் வந்தால் எது வரல இதெல்லாம் நடிச்சிருக்கிறீங்களா, படிச்சிருக்கிறீங்க, பாடுனீங்களா? அது ஒரு அது ஒரு தனித்துறை, அது வேறு இது வேறு, கவிதை என்பது வேறு. அதில் பாரதிதாசன் அதில் வெற்றி பெற்றார். ஆனால் வெற்றி பெற்றவையெல்லாம் சிறந்த கவிதைகளாகவும் இருந்தன. கவிஞராக இருக்கிறது வேறு, திரைப்பட பாடலாசிரியர் இருக்கிறது வேறு. பாடலாசிரியருக்கு ஆங்கிலத்தில் லிரிசிஸ்ட்னு பேர். லிரிசிஸ்ட்னா லிரிக்குங்கிற ஆங்கில சொல்லுக்கு இசை மீட்டுகிற ஒரு இசை கருவி, லயர். அந்த லயரை மீட்டி கொண்டு பாடுற லிரிக்கு. அந்த லிரிக்குக்கு சொல்லு தர்றதான் லிரிசிஸ்ட். அதாவது ஒன்று supply words for music. இசை கட்டுமானத்துக்கு வேர்டுங்கிற சொற்களை தருகிறவன் தான் பாடலாசிரியன். கவிஞன் இன்னொருவருடைய இசை கட்டுமானத்துக்கு பாட்டு எழுதுகிறவன் அல்ல, தன்னுடைய விருப்பத்துக்கு எழுதுகிறவன்.